Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நமது ராசி பலன்கள் வீடியோவில் தினசரி நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள்லாம் எப்படி அமையுங்கிற பொதுவான rasi palangal நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக நம்ம இந்த வீடியோவில் வழங்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அல்லது நம்ம சேனல் வீடியோஸில் போனீங்கன்னா நீங்கள் மற்ற ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படியா இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நமது சிம்மராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை நன்மைகளை ஏற்படுத்தி தர மாதிரி அமைந்திருக்குங்க. இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அமைப்பு தவிர ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பன்னிரெண்டு கூடியவன் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகமான அமைப்புங்க. மேலும் இன்றைய தினம் பதினோராம் இடம் சூப்பரா இருக்கிறதுனாலையும் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருப்பதனாலையும் இன்னும் அதிகமான பெனிஃபிட் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்குதுங்க. எந்த மாதிரியான பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு சில அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய வகையில திடீர்னு நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. அதனால பெரிய அதிர்ஷ்டம் திடீர்னு வந்ததுனால இன்றைய தினம் நீங்க உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். அற்புதமான ஒரு நாள், உங்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்திகள் வந்து சேரும். அதனால இனிமையை இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்க அனுபவிக்க முடியுங்க. நிறைய ஆசைகள் மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கொடுங்க, கெத்தும் கூடும். ஏன்னா குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவாங்க. ஸோ நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அதை அப்படியே புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உங்க குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. சில விஐபிகள் பிரபலமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. நிறைய பிரபலமானவர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக நிறைய ஆதாயத்தை நீங்கள் பெற முடியும். அது எந்த வகையிலும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையுங்க. உங்களது உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக கண்டிப்பாக பயணங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும் நண்பர்களே. இந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நீங்கள் முக்கியத்துவம் அதிகமாக கிடைக்க பெறுவீங்க. புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. நீங்க தான் சரியான நபர் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான சில பொறுப்புகளை உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக பணிகளை உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கிடைக்கக்கூடிய கூடுதல் பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல உயர்வான சூழ்நிலை அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள், உற்சாகம் பெருகும், பெரிய அதிர்ஷ்டகரமான நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக வியாபாரிகளுக்கு திடீர்னு பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இது வரைக்கும் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு சிறப்பான முன்னேற்றம் திடீர்னு வரக்கூடிய வாய் யோகம் இருக்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, வளர்ச்சி இன்னைக்கு சூப்பராக இருக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் ஏதாவது எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா அதெல்லாம் இப்பொழுது கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இது தவிர உங்களுக்கு நிம்மதியை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய வகையில சில பிரச்சனைகள் உங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்திருக்கலாம். அந்த மாதிரி நெருக்கடி தருந்த சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ சிறந்த ஒரு நாள். ஆசைகள் அதிகமாக இருக்கும். ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் உங்களுடைய மனப்போக்குல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். மனதை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நெகட்டிவான விஷயங்களை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப இன்னைக்கு அவசியம். சந்தேகப்படுறது, நம்பிக்கை குறைவோட ஊக்கம் இல்லாம இருக்கிறது, பேராசைப்படுறது, ஈகோ பண்ற ஈகோ ஏற்படுத்தி கொண்டு நீங்க பொறாமைப்படுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்க கண்டிப்பாக நீங்க விட்டு ஒழிக்க வேண்டும். இயல்பாகவே அதெல்லாம் நீங்க இன்னைக்கு மனதில் வைத்துக் கொள்ள மாட்டீங்க. ஸோ இன்றைய தினம் அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தவிர்த்து விட்டு நீங்க செலவுகளும் ஓரளவு கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டீங்கன்னா வேற லெவலில் நீங்க வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் நிதி எது திட்டங்கள் வந்து உங்ககிட்ட அறிமுகமாகுது அப்படின்னா சந்தேகமான சில விஷயங்கள்ல இருந்து நீங்க முதலீடு பண்ணக்கூடாதுங்க. வியாபாரிகள் அந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பது இன்னைக்கு நல்லதுங்க. நீங்கள் தாராள மனதோட தான் நடந்துக்குவீங்க. ஆனா அதை மற்றவங்க தவறா பயன்படுத்த நீங்க அனுமதிக்க கூடாது. குறிப்பாக உங்க உறவினர்கள், நண்பர்கள் உங்ககிட்ட வரம்பு மீறி செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கனால ஓவர் அட்வான்டேஜ் உங்ககிட்ட எடுத்துக்காம நீங்க பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இந்த தினம் உங்களோட உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆசைகளெல்லாம் கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நீங்க ஏமாற்றப்படுவீங்க நண்பர்களே. தாராள மனது ஓரளவுக்கு தான் இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு நன்மை பயக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. நீங்கள் ஸ்பெஷலான சில விஷயங்களை இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் அனுபவிக்க போறீங்க. உங்களது அன்புக்குரியவருடன் சென்று ஏதாவது பிக்னிக் நீங்க அரேஞ்ச் பண்ணலாம். அதன் மூலமாக நல்ல ஞாபகார்த்தமான நினைவுகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஏற்கனவே நீங்க சென்று வந்த இடங்களுக்கு கூட நீங்க போயிட்டு உங்க காதலரோட பழைய நினைவுகளை நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் உங்க வேலையெல்லாம் கண்டிப்பாக சூடு பிடிக்குங்க. டல்லா இருக்கக்கூடிய வேலையெல்லாம் இப்போ சுறுசுறுப்பாக மாறும். உங்களுடைய சக ஊழியர்கள், சீனியர்கள் எல்லாருமே உங்களுக்கு முழுசா கம்ப்ளீட்டா ஒத்துழைப்பு ஆதரவு தருவாங்க. அதனால வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்குங்க. ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய ஒரு நாள் நீங்க சொல்லலாம். இன்றைய தினம் ஓய்வு நேரமும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க பணிகளை துரிதமாக முடித்துவிட்டு உங்களால் ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொள்ள முடியும். அதுக்காக பிளான் பண்ணிக்கோங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். உங்க திருமண வாழ்க்கையிலேயே இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டேவாக அமையுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஸ்பெஷலாக சில அசாதாரணமான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நடக்கும். அதன் மூலமாக இன்றைய தினம் ரொம்ப சிறப்பான நல்ல உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில் கிடைக்குங்க. ஸோ சிறந்த ஒரு நாள். திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு வந்து சேரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை, உங்க வாசகத்தை தட்டக்கூடிய வாய்ப்புகளை அப்படியே நீங்க வந்து கரெக்டாக நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. பாதியில நேற்று வரைக்கும் இருந்த சில பெண்டிங்கான ஒர்க்லாம் இன்னைக்கு முடிக்க முடியும். அதை ட்ரை பண்ணி பாருங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல உயர்வான சூழ்நிலை கிடைக்கும். நல்ல செய்திகளை வந்து சேரும். ப்ரமோஷன் குறித்த செய்திகள் கூட வரலாங்க. இன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரும் கூடயும் உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள், பிரச்சனைகள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு நாள்ங்க. பிரச்சனைகள் நீங்கும். அற்புதமான மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அது அமையும் அப்படி பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க கொஞ்சம் மதிப்பளித்து செயல்படுவீங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு அதுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சில விஐபிகளுடைய அறிமுகங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அலுவலக பணிகளில் நீங்க தான் ஒரு ஹைலைட்டான நபராக இருப்பீங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு கூடக்கூடிய, முக்கியத்துவம் கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள்லாம் சாதகமாக இருக்குங்க. நெருக்கடியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ விலகி உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நிறைய ஆசைகள் மனதில் இன்னைக்கு உதயமாகும். ஆசைகளை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க நண்பர்களே. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் நிறைய ட்ரை பண்ணுங்க. பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.